திருத்தங்கூர் கிராமத்தில் எழுந்து அருள் வழங்கிக் கொண்டிருக்கும் ஸ்ரீ பெரியநாயகி சம்மத வெள்ளிமலைநாதர் ராஜ நாகேஸ்வரர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் திருத்தங்கூர் கிராமத்தில் எழுந்து அருள் வழங்கிக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பெரிய நாயகி சமேத வெள்ளிமலைநாதர் கிழக்கு முகம் பார்த்து அருள் வழங்கிக் கொண்டிருக்கும் புகழ்பெற்ற புண்ணிய ஸ்தலமாக விளங்கும் வெள்ளிமலைநாதர் ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. வெள்ளிமலைநாதர் ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் 3 கால யாகசாலை பூஜை துவங்கியது. இதில் உலக நன்மை வேண்டியும் விவசாயம் செழிக்க வேண்டியும் உலக மக்கள் நோய் நொடி இன்றி வாழ வேண்டியும் சிறப்பு யாகம் நடைபெற்று யாகசாலை பூஜையில் இருந்து கடம் புறப்பட்டு ஆலயம் வலம் வந்து ஆலய கோபுரத்தில் வைக்கப்பட்டிருக்கும் புனித கலசத்தில் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டது. கும்பாபிஷேக நிகழ்வில் அப்பகுதியில் உள்ள சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள், பொதுமக்கள், கோவில் செயல் அலுவலர் சுரேந்தர் மற்றும் கோவில் அறக்காவலர் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ வெள்ளிமலைநாதர் ஆலய மகா கும்பாபிஷேகம் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் சங்ககிரி அருள்மிகு கிளியம்மாள் குழுவினரால் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
நம ஓம் ஓம் நம.